16,986 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 1084 வாக்குகளை பெற்றிருந்தார். இது இரண்டாயிரத்தி ஜனாதிபதி தேர்தல் 2024 தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் நிறைய இடங்கள்ல ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல நிறைய விஷயங்கள் ஷேர் ஆகிறது நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய உத்தியோகபூர்வமான எந்த ஒரு ரிசல்ட்ஸும் இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. எனவே ஆங்காங்கே அவ்வாறான தகவல்களை பகிர்ந்து கொள்றவங்க அது தொடர்பான தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகபூர்வமான தகவல்கள் வருகின்ற பொழுது அத்தனை தகவல்களையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். வரலாற்றிலேயே நடைபெற்ற மிக அமைதியான தேர்தல் இந்த தேர்தல் என்று ஏற்கனவே தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது, பெஃபரல் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இவ்வாறான பின்னணியில் இன்று இரவு 10 மணி தொடக்கம் நாளை காலை 6 மணி வரைக்கும் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற பின்னணியில் தான் இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் தபால் மூல வாக்குகள் எண்ணுகின்ற நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய உறுப்பினர்களை மேற்கோள் காட்டி சில தகவல்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. எனவே உத்தியோகபூர்வமான தகவல்கள் வந்தவுடன் அத்தனை தகவல்களையும் நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்காக வேண்டி காத்திருக்கின்றோம்.
எனவே கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் கொழும்பு மாவட்டத்துக்குள்ளே இருக்கின்ற நிலவரங்கள் குறித்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் குறித்தும் இந்த தேர்தல் குறித்தும் சில தகவல்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 15 தேர்தல் தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 15 தேர்தல் தொகுதிகளிலே கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் சஜித் பிரேமதாச 2019ஆம் ஆண்டு தேர்தலிலே எவ்வாறான வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள் என்ற தகவல்களை தான் நாங்கள் உங்களுக்கு பகிரப் போகின்றோம். முதல்ல கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொடர்பான தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். 2019ஆம் ஆண்டு தேர்தலின் அடிப்படையிலே சஜித் பிரேமதாச 52,000 வாக்குகளை பெற்றிருந்தார் கொழும்பு வடக்கிலே. அதே நேரம் கோட்டாபய ராஜபக்ஷ 16,986 வாக்குகளை பெற்றிருந்த நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க 1084 வாக்குகளை தான் கொழும்பு வடக்கினுடைய தேர்தல் தொகுதியிலே பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் கொழும்பு மத்தியை பொறுத்தவரைக்கும் இது கொழும்பு மாவட்டத்தினுடைய முடிவுகளாக இருக்கின்றன. மொத்தமான முடிவுகளையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். இது கொழும்பு வடக்கினுடைய தகவல்களாக இருக்கின்றன. சஜித் பிரேமதாஸ் 52,983 வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரம் 16,986 வாக்குகள் கோட்டாபய ராஜபக்சவினுடைய வாக்குகள். அனுரகுமார திசாநாயக்க 1084 வாக்குகளை பெற்றிருந்தார். கொழும்பு மத்தியை, கொழும்பு சென்ட்ரல் இப்பொழுது முஜிபுர் ரஹ்மானினுடைய கோட்டை என்று அறிவிக்கப்படுகிறது, பல இடங்களிலே பேசப்படுகிறது. அதே நேரத்திலே கொழும்பு வடக்கை பொறுத்தவரைக்கும் இல்லைன்னா கொழும்பு சென்ட்ரல் மத்திய கொழும்பை பொறுத்தவரைக்கும் அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டை என்று பல காலம் பேசப்பட்டு வந்தது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி பிரிந்து சென்றவுடன் அது தொடர்பான வித்தியாசமான கருத்துக்கள் சமூகத்துக்குள்ளே நிலவ ஆரம்பித்திருந்தன. எனவே கொழும்பினுடைய மத்தியில் இருக்கின்ற விவகாரங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னதாக சஜித் பிரேமதாச கொழும்பு மத்தியிலே, கொழும்பு சென்ட்ரல்ல பெற்றுக்கொண்ட மொத்தமான வாக்குகள் 80,076 வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரத்தில் 80,076 வாக்குகளை பெற்றுக்கொண்ட நிலையில கோட்டாபய ராஜபக்ஷ 16,341 வாக்குகளை பெற்றுக் கொண்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அனுரகுமார திசாநாயக்க 1528 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தார். அதே நேரம் MLAM Hezbollah இவரும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கி இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் இவர் இப்பொழுது சஜித் பிரேமதாசவின் பக்கம் இருக்கின்றார். எனவே இந்த வாக்குகள் தான் கொழும்பு மத்தியை பொறுத்தவரைக்கும் அமைந்திருந்தது. அதே நேரத்தில் பொரல்லை தேர்தல் தொகுதியினுடைய வாக்குகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொரல்லையிலும் அப்படித்தான் சஜித் பிரேமதாச 27,436 வாக்குகளை பெற்றுக் கொண்டதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் கோட்டாபய ராஜபக்ஷவை பொறுத்தவரைக்கும் 18,850 வாக்குகளை கோட்டாபய ராஜபக்ஷ பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 1500 வாக்குகளை பொரல்ல தேர்தல் தொகுதியிலே பெற்றுக் கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மகேஷ் சேனாநாயக்க 329 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரும் இப்பொழுது சஜித் பிரேமதாசவோடு தான் ஒரே தேர்தல் களத்திலே இருக்கிறார்கள். கொழும்பு கிழக்கை பொறுத்தவரைக்கும், கொழும்பு ஈஸ்டை பொறுத்தவரைக்கும் சஜித் பிரேமதாச தான் அங்கேயும் மேலோங்கி இருந்தார். 28,599 வாக்குகளை சஜித் பிரேமதாஸ் அந்த தொகுதியிலே பெற்றிருந்த நிலையில் அதே இடத்திலே கோட்டாபய ராஜபக்ஷ 19,619 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. 1750 வாக்குகளை தான் நான் நினைக்கின்றேன் கொழும்பு கிழக்கு பகுதியிலே அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக் கொண்டிருந்தார். அந்த தகவல்களை தான் நீங்கள் இதிலே பார்க்கின்றீர்கள். அதே நேரத்தில் அடுத்த தொகுதிக்கு நாங்கள் செல்வதாக இருந்தால் கொழும்பு மேற்கு, கொழும்பு மேற்கு முக்கியமாக ஐக்கிய தேசிய கட்சிக்கு, அதே நேரம் இப்பொழுது சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்திக்கு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு இடமாக பொதுவாக பேசப்படுகின்ற இடமாக இருக்கிறது. எனவே கொழும்பு மேற்கை பொறுத்த வரைக்கும் இது கொழும்பு கிழக்கினுடைய தகவல்களாக இருக்கின்றன. கொழும்பு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த தகவல்கள் இருக்கின்றன. கொழும்பு மேற்கை பொறுத்த வரைக்கும் 21,345 வாக்குகளை பெற்றிருந்தார் சஜித் பிரேமதாச. அதே நேரம் 6,644 வாக்குகளை மட்டும்தான் கோட்டாபய ராஜபக்ஷ பெற்றிருந்தார். 647 வாக்குகளை பெற்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அது தொடர்பான தகவல்கள் தான் இந்த தகவல்கள். அதே நேரம் தெஹிவல தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் சஜித் பிரேமதாசவினுடைய அப்பொழுதைய அன்ன சின்னத்திலே போட்டியிட்ட பொழுது அவருக்கான வாக்குகள் தான் மேலோங்கி இருந்தன. அங்கே 25,000 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். சரியாக சொல்வதாக இருந்தால் 25,004 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அதே நேரம் கோட்டாபய ராஜபக்ஷ 19,122 வாக்குகளை பெற்றிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் 1480 வாக்குகளை தெஹிவல தேர்தல் தொகுதியிலே பெற்றிருந்தார். நான் சொன்ன இந்த கொழும்பு வடக்கு, கொழும்பு மத்தி, பொரல்ல, கொழும்பு கிழக்கு, கொழும்பு மேற்கு மற்றும் தெஹிவலை இந்த 6 தேர்தல் தொகுதிகளிலுமே சஜித் பிரேமதாசவினுடைய அப்பொழுதைய வாக்குகள் தான் அதிகரித்திருந்தன. 2019ஆம் ஆண்டு தேர்தல் காலப்பகுதியிலே அந்த 6 தொகுதிகளிலும் கோட்டாபய ராஜபக்ஷ தோல்வியை தழுவியிருந்தார். சஜித் பிரேமதாச அந்த தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருந்தார் ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலே. அதனை அடுத்து ரத்மலான தேர்தல் தொகுதிக்கு நாங்கள் செல்வதாக இருந்தால் ரத்மலானையிலே சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் 23,156 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் கோட்டாபய ராஜபக்ஷ 28,085 வாக்குகளை பெற்றிருந்தார். அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்க 2,124 வாக்குகளை பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவசரமாக நாங்கள் கொலன்னாவ தேர்தல் தொகுதிக்கு செல்வோமாக இருந்தால் இப்பொழுது கொலன்னாவ தேர்தல் தொகுதி என்பதும் அப்பொழுதைய கொலன்னாவ தேர்தல் தொகுதி என்பதும் உங்களுக்கே தெரியும். மரிக்காரினுடைய கோட்டை என்று வர்ணிக்கப்படுகிறது. மரிக்காருக்காகவே இருக்கின்ற ஒரு தேர்தல் தொகுதி என்று மக்களால் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம். சஜித் பிரேமதாசவினுடைய ஒரு பிரசார கூட்டம் கூட கொலன்னாவையிலே நடைபெற்றிருந்தது. ஆனால் 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே கொலன்னாவையினுடைய விவகாரத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கோட்டாபய ராஜபக்ஷ 53,232 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரை 50,456 வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க 3,940 வாக்குகளையும் பெற்றிருந்ததை நாங்கள் கொலன்னாவ தேர்தல் தொகுதியிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
அதே நேரம் கோட்டை தேர்தல் தொகுதி என்பது மிக முக்கியமான தேர்தல் தொகுதி. கோட்டை தேர்தல் தொகுதியிலே என்ன நடக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். கோட்டாபய ராஜபக்ஷ 31,853 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாச 22,628 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 2,439 வாக்குகளை கோட்டை தேர்தல் தொகுதியிலே பெற்றிருந்தார். அதே நேரம் கடுவெல தேர்தல் தொகுதி என்பதும் பிரபலமான ஒரு தேர்தல் தொகுதி. இந்த தேர்தல் தொகுதியிலே யார் அதிகமான வாக்குகளை அள்ளுகின்றார்களோ அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது என்று பொதுவாக கணிக்கப்படுகின்ற ஒரு தேர்தல் தொகுதியாக இந்த கடுவெல தேர்தல் தொகுதி என்பது அமைகிறது. கடுவெல தேர்தல் தொகுதியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 41,747 வாக்குகளை தான் சஜித் பிரேமதாச பெற்றுக் கொண்டார். கோட்டாபய ராஜபக்ச சுமார் 50,000 வாக்குகளுக்கும் அதிகமாக பெற்று 98,807 வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க 7,605 வாக்குகளையும் பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் அவிசாவெல்ல தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அதுவும் முக்கியமான தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. அவிசாவெல்ல தேர்தல் தொகுதியிலே கோட்டாபய ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகள் 61,755 வாக்குகள், சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் 34,532 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 3,184 வாக்குகளாக இருக்கின்றன. இது அவிசாவெல்ல தேர்தல் தொகுதிக்கான வாக்குகள். அதே நேரம் ஹோமாகம தேர்தல் தொகுதியினுடைய 2019ஆம் ஆண்டுக்கான தகவல்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொதுவாக பந்துல குணவர்தன போன்றவர்களினுடைய பெயர்கள் உச்சரிக்கப்படுகின்ற பகுதிதான் இந்த ஹோமாகம தேர்தல் தொகுதி. கோட்டாபய ராஜபக்ஷவுக்காக 1,06,102 வாக்குகள் அங்கே பெறப்பட்டிருக்கின்றன. என்னுடைய ஞாபகம் சரி என்றால் பிரேம்நாத் சி தொலவத்த போன்றவர்கள் ஹோமாகமையிலே பிரசித்தமானவர்கள். அதே போன்று பந்துல குணவர்தன போன்றவர்கள் பிரசித்தமானவர்கள். அதனோடு இணைந்ததாக சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் 40,157 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 7,596 வாக்குகள். அதே நேரம் மகரகம தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அதுவும் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு சார்பான ஒரு தேர்தல் தொகுதியாகத்தான் இருந்தது. மகரகம தேர்தல் தொகுதி 71,893 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரைக்கும் 29,688 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 5,820 வாக்குகளை அங்கே பெற்றிருந்தார். கஸ்பாவ தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் இதுவும் முக்கியமாக பேசப்படுகின்ற பகுதி. பாட்டலி சம்பிக்க ரணவக்கவினுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்ற பகுதி அந்த பகுதி கஸ்பாவ என்பது. கஸ்பாவ தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அங்கேயும் கோட்டாபய ராஜபக்ஷ 99,062 வாக்குகளை பெற்றிருந்தார். 2019 சஜித் பிரேமதாச 37,430 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 7,343 வாக்குகளை பெற்றிருந்தார். இறுதியாக மொரட்டுவ தேர்தல் தொகுதியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மொரட்டுவ தேர்தல் தொகுதியும் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு பலம் வாய்ந்த ஒரு தேர்தல் தொகுதியாக தான் 2019ஆம் ஆண்டு அமைந்திருந்தது. கோட்டாபய ராஜபக்ஷ 57,000 645 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 36,390 வாக்குகளையும், அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க 3534 வாக்குகளையும் பெற்றிருந்தார். இதுதான் கொழும்பினுடைய 15 தேர்தல் தொகுதிகளிலே இருக்கின்ற விவகாரங்களாக இருந்தன 2019ஆம் ஆண்டு. குறிப்பாக இந்த 15 தேர்தல் தொகுதிகளிலே 6 தொகுதிகளில் தான் சஜித் பிரேமதாச முழுமையாக வெற்றி பெற்றிருந்தார். அதே நேரம் ஏனைய சகல தொகுதிகளிலும் கோட்டாபய ராஜபக்சவை முன்னிலை வகித்திருந்தார். இந்த தகவல்கள் எல்லாம் வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது 2019ஆம் ஆண்டு தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றவர்கள் ஒன்றாக இருந்தார்கள். அவர்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது பெற்றுக்கொண்ட வாக்குகளாகத்தான் அந்த வாக்குகள் இருக்கின்றன. எனவே இந்த வாக்குகளோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு தேர்தல் தொகுதியினுடைய முடிவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தகவல்களையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். அந்த தேர்தல் தொகுதியினுடைய முடிவை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்க காத்திருக்கின்றோம். கொழும்பு தொடர்பான தகவல்களை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது இரத்தினபுரி மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பினுடைய உத்தியோகபூர்வமான முடிவுகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளின் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 19,185 வாக்குகள், அது 60.83 வீதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற தபால் மூலமான வாக்குகள் 4675 வாக்குகளாக இருக்கின்றன. நாமல் ராஜபக்ஷ பெற்றிருக்கின்ற வாக்குகள் 500 வாக்குகளாக இருக்கின்றன. அதே நேரம் திலித் ஜெயவீர பெற்றிருக்கின்ற வாக்குகள் 251 வாக்குகளாக இருக்கின்றன இரத்தினபுரி மாவட்டத்திலே. இந்த தகவல்கள் தான் இப்பொழுதைக்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது உத்தியோகபூர்வமான தகவலாக அமைந்திருக்கிறது. அந்த தகவலை தான் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கொழும்பினுடைய விவகாரங்கள் குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். கொழும்பினுடைய விவகாரங்களை பேசுகின்ற பொழுது 15 தேர்தல் தொகுதிகளிலே 6 தேர்தல் தொகுதிகளில் தான் சஜித் பிரேமதாச முன்னிலை வகித்திருந்தார். அவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்தார்கள். அதே நேரம் 2019ஆம் ஆண்டு சுமார் 16,70,403 வாக்குகள் கிடைக்க பெற்றிருந்தன. அந்த 16,70,403 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள் கொழும்பிலே. ஆனால் இப்பொழுது அந்த தகவல்கள் அத்தனையும் மாறியிருக்கிறது. 17,65,351 வாக்காளர்கள் கொழும்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கிறோம். எனவே அந்த தகவல்களின் அடிப்படையில் கோட்டாபய ராஜபக்ஷ 2019ஆம் ஆண்டு தேர்தலிலே 7,27,713 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாச 5,51,921 வாக்குகளை பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க 53,803 வாக்குகளை பெற்றிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த தகவல்கள் தான் இந்த தகவல்களாக இருக்கின்றன. எனவே இப்பொழுது சகலரும் பிரிந்தும் இருக்கிறார்கள், சேர்ந்தும் இருக்கிறார்கள். மும்முனை போட்டி நிலவி வருகிறது. உத்தியோகபூர்வமான ஒரே ஒரு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுதான் இதுவரைக்கும் கிடைக்க பெற்றிருக்கிறது. அடுத்தடுத்த முடிவுகள் வருகின்ற பொழுதும் உங்களுக்கு நாங்கள் அது தொடர்பான தகவல்களை தருவதற்காக காத்திருக்கின்றோம். குறிப்பாக இன்று இரவு 10 மணி முதல் நாளை காலை 6 மணி வரைக்கும் எங்களுடைய நாட்டிலே குறிப்பாக ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அது தொடர்பான தகவல்களையும் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு பகிர்ந்திருந்தோம். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் தாராளமாக வெளிநாடு செல்ல முடியும், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் காண்பித்தால் அதற்கான உத்தரவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் மிகவும் அமைதியாக நடைபெற்ற ஒரு தேர்தல் என்பதை மீண்டும் மீண்டும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தது மட்டுமல்ல, அப்படி நடந்த அமைதியான ஒரு தேர்தல், எந்த விதமான வன்முறை சம்பவங்களும் இடம்பெறவில்லை, அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. ஆனால் ஏன் இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நியமிக்கப்பட வேண்டும், ஊரடங்கு சட்டம் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கேள்வியை தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க எழுப்பியிருந்தார். அவர்களினுடைய கட்சி சார்பிலே ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். குறிப்பாக தபால் மூலமான வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் பகிரங்கமாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில நிறைய சோசியல் மீடியாக்கள்ல, வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல, ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல, நிறைய இடங்கள்ல சோசியல் மீடியால இதுதான் ரிசல்ட்ஸ், இவர் இவ்வளோ எடுத்திருக்கிறார், இவர் இவ்வளோ எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் நிறைய இடங்கள்ல பேசப்பட்டு வந்திருக்கின்ற நிலையில நாங்கள் ஏற்கனவே சொன்ன ரத்தினபுரி மாவட்டத்தினுடைய தகவல்களை உங்களுக்கு தருவதற்காக வேண்டி காத்திருக்கின்றோம். ரத்தினபுரி மாவட்டத்தினுடைய தகவல்கள் அதுதான். அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 19,185 வாக்குகள். அதே நேரம் சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 4675 வாக்குகள். நாமல் ராஜபக்ஷ பெற்றிருக்கின்ற வாக்குகள் 500 வாக்குகள். திலித் ஜெயவீர பெற்றிருக்கின்ற வாக்குகள் 251 வாக்குகளாக இருக்கின்றன. அந்த தகவல்களை தான் உங்களுக்காக நாங்கள் வழங்கியிருந்தோம். எனவே அடுத்தடுத்த தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வரும் பொழுதும் அந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக காத்திருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டங்களினுடைய நிலவரங்களும் மாறிக்கொண்டிருக்கின்றன. எதிர்பார்த்ததை விட பல இடங்களிலே மாற்றங்கள் வந்திருக்கின்றன. எனவே அது தொடர்பான தகவல்களோடு நாங்கள் உங்களை தொடர்ந்தும் சந்திக்கின்றோம். டெய்லி சிலோனோடு இணைந்திருங்கள்.